ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி 30 முதல் பிப்ரவரி 5 வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்புச் சலுகை.
இதுவரைக்கும் நான் தான் இரண்டாம் இடம், எனக்கும் டிவிகே டிஎம்கே அப்படின்னு பேசிட்டு இருந்தவர் இன்னைக்கு நான் மூணாம் இடத்துக்கு போயிட்டே இருக்கிறத ஒத்துக்கிட்டார்.
ம்.
sengottaiyan வந்து அங்கே போகிறதுக்கு முன்னாடி ttv ஓபிஎஸ்ஸே சொல்லிட்டு தான் போகிறார், நாங்கள் போகிறேன், நான் போன பிறகு கொஞ்ச நாள் வாங்கணும்னு.
ம்.
ஓபிஎஸ் தலைமையில் நடந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் கூட பெரும்பாலான டிவிகே தான் போகணுங்கிற முடிவு பண்ணிட்டாங்க. ttv தினகரனும் அங்கே போகிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ இந்த நிலைமையை பொறுத்த வரைக்கும் தவெகவுக்கு தர்ம சங்கடமான ஒரு நெருக்கடியில் இருக்கிறாங்க. காங்கிரஸ் வர்றங்குது, பாஜக சேரக்கூடாதுங்குது. இப்போ என்ன முடிவு எடுக்க போகிறது தவெக? அப்ப எந்த அரசியலை பண்ணணுங்கிறது அவர் தான் முடிவு பண்ணணும்.
ம்.
ஆனா அவர் எந்த அரசியலையுமே
விசிகாவுடைய நிர்வாகிகள் எல்லாம் தவெகவின் பக்கம் இருக்காங்கன்னு சொல்லி ஏன் இந்த சமயத்துல ஆதவ் ஏன் அதை பேசணும்?
விஜயே நினைப்பாருன்னா, வர்ற ஓட்டை நீ காலி பண்ணி விட்டுருப்ப, உனக்கு மூணு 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 நேரம் முக்கு முட்டை சோத்தை போட்டு கூட்டு வந்ததுக்கு நல்லா பண்ற அப்படின்னு தான் விஜய் மைண்ட் வாய்ஸா இருந்திருக்கு. இப்போ அவருமே ஒரு குழப்பமான மனநிலை தான் விஜய் இருக்கிறார்.
ம்.
சரியான கூட்டணி அமையாத பட்சத்தில் விஜய் வந்து தேர்தலை புறக்கணிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாடு அரசியல் வந்து தேர்தலை நோக்கி விரைவா ஓடிட்டு இருக்காங்க எல்லா அரசியல் கட்சியும். தவெகவுடைய கூட்டணி நிலைப்பாடு இன்னும் முடிவு செய்யப்படலை. 10 கட்சியில தூள் தூளா தூக்குவார் எங்க தலைவர்னு sengottaiyan வந்து செயல் வீரர்கள் கூட்டத்தில் பேசினாரு. விஜய் பேசின அடுத்த நொடியே பாஜகவும் அதிமுகவும் டைரக்ட் அட்டாக்ல இறங்கிட்டாங்க. இது நாள் வரைக்கும் வாய் திறக்காத பாஜக அதிமுக இப்ப நேரா அட்டாக்ல இறங்கிட்டாங்க. அப்போ ஒரு பக்கம் விஜய் தனித்து போட்டிங்கிறது சிம்டம்ஸ் தெரியுது. எப்படி சார், என்ன நடக்க போகுது?
விஜய் வந்து தன் செயற்குழு கூட்டத்தில் பேசுனதை வச்சு பார்க்குறப்ப எந்த கட்சியும் கூட்டணிக்கு வரல, நான் தனிச்சு போட்டியிட போகிறேன், நட்பு சக்தி வந்தாலும் சரி வராட்டியும் சரி, தனி சக்தியாக தூய சக்தியாக நான் போட்டி போடுவேன் அப்படின்னு அந்த பராசக்தி படத்தில் வந்ததுலேருந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
ம்.
இது வரைக்கும் நான் தான் இரண்டாம் இடம், எனக்கும் டிவிகே டிஎம்கே அப்படின்னு பேசிட்டு இருந்தவர் இன்னைக்கு நான் மூணாம் இடத்துக்கு போயிட்டே இருக்கிறத ஒத்துக்கிட்டார்.
ம்.
இதுவே அவர் மனசோர்வை காட்டுகிறது. அப்படிங்கும்போது நான் ஒரு படி இறங்கிட்டேன் அப்படிங்கிறாரு.
ம். ம்.
தேர்தல் களத்தில் கூட்டணிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம், முக்கியம். கடந்த 50 ஆண்டுகளில் தமிழக அரசியல் வரலாற்றில் கூட்டணி இல்லாமல் எந்த கட்சியும் வெற்றி பெற்றதே கிடையாது. ஜெயலலிதா சொல்லுவாங்க, 2016 இந்த மாதிரி பெரிய கூட்டணி இல்லாமல் ஜெயிச்சாங்க, 2014 ஜெயிச்சாங்கன்னா அவங்களுக்கு மேலே உள்ள கிரேஸ் அப்படி 1.5 கோடி தொண்டர்கள் வச்சுருந்தாங்க கையில், ஒரு வலுவான பேஸ் இருந்ததுனால அவங்க வந்தாங்க.
ம். ம்.
இது புதிதாக ஆரம்பித்த ஒரு கட்சி, கூட்டணி இல்லாமல் செய்ய முடியாது. அண்ணாவே வந்து ஒரு கூட்டணி பலத்தோடு தான் தேர்தல் சந்திச்சார்.
ம்.
77 எம்ஜிஆர் கூட்டணி பலத்தோடு தான் தேர்தல் சந்திச்சார். அவங்களாம் டிராவல் பண்ணிட்டு வந்தாங்க. நீண்ட நாள் அரசியல் டிராவல் பண்ணிட்டு வந்ததுக்கு பிறகு ஒரு தேர்தலை சந்தித்து வெற்றி பெறாங்க.
ம்.
இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி ஆல்மோஸ்ட் எல்லாம் பேசி முடிஞ்சிருச்சு.
ம்.
அந்த கூட்டணியிலேருந்து காங்கிரஸ் கட்சி மட்டும் வெளியில் வர்றதுக்கான ஒரு ஊசலாட்டத்தில் இருக்குது.
ம். ம்.
என்ன நடக்குது அப்படின்னா, காங்கிரஸ் கட்சிக்கு தவெக தரப்புல ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
100 எம்எல்ஏ, 100 சட்டமன்ற உறுப்பினர், ஒரு டெப்டி சிஎம், 2 அமைச்சர், ப்ளஸ் வந்து பாண்டிச்சேரியில் முதலமைச்சருக்கு, உங்களுடைய முதலமைச்சருக்கு ஆதரவு, காங்கிரஸ் முதலமைச்சருக்கு ஆதரவு.
ம்.
கேரளாவில் காங்கிரஸ் முதலமைச்சருக்கு டிவிக்கு ஆதரவு. இந்த ஆஃபர் அவங்க ஓப்பன் பண்ணிட்டாங்க.
டிவிக்கு ஓப்பன் பண்ணிருக்காங்க.
ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஆனால் ஓப்பன் பண்ணதுல இப்போ இல்லை, ரொம்ப நாளைக்கு முன்னாடியே. இது வந்து காங்கிரஸ் தரப்பிற்கு ஒரு சிறு அப்படியே என்ன சொல்றது, ஒரு சபலத்தை உண்டு பண்ணிருக்கு. சரி, அந்த பக்கம் போவோம், ஒரு 100 நமக்கு என்ன தமிழ்நாட்டை பொறுத்த
ஒரு எனர்ஜி கிடைக்கும்ல, ஒருவேளை ஜெயிச்சுட்டா லக்கு தானே.
இல்ல, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இது வந்து சட்டமன்ற தேர்தல், நமக்கு இந்த தேர்தல் ஜெயிக்கிறது தோக்குறது பிரச்சனை இல்லை, மிஞ்சி போனா 10 சீட் 20 சீட் கிடைக்கும். ஆனா ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போமே, தமிழ்நாடு முழுக்க 100 இடங்கள்ல போய் கை சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கலாம், கட்சி வளர்ச்சி அடையும். பாஜக ஒரு மாநிலத்துக்குள்ள பெருசா வந்து ஸ்ட்ரென்த்ல என்ன பண்ணுவாங்கன்னா அதிக இடங்கள்ல நிப்பாங்க. நிப்பாடுறாங்கன்னா அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு வேலையை பண்ணுவாங்க. அப்போ காங்கிரஸ் அந்த ஐடியாலஜி எடுக்கிறாங்க. ஒரு 100 தொகுதியை தமிழ்நாடு முழுக்க என்னன்னா எங்க பார்த்தாலும் கை சின்னம். ஆல்ரெடி அங்கே தாவேக்கால ஒரு யங்ஸ்டர்ஸ் இருக்கிறாங்க, அவங்க கை சின்னத்தை எடுத்துட்டு போவாங்க. அப்படிங்கும்போது சின்னம் போய் பெருசா இதாகும். ஜெயிக்கிறது தோக்குறது ரெண்டாவது கூட கட்சி வளர்ச்சி அடையும், நமக்கான ஓட் பேங்க் என்னங்கிறத ப்ரூஃப் பண்ணிடலாம் அப்படின்னு இந்த காங்கிரஸ் ஒரு முயற்சி பண்றாங்க. ஆனா காங்கிரஸ்குள் இருக்கக்கூடிய ப. சிதம்பரம், கார்கே போன்றவர்கள் என்ன பண்றாங்கன்னா, வேண்டாம், இந்த கூட்டணிங்கிறது வந்து நமக்கு வந்து சரியா வராது, இது பாஜக விஜய்ங்கிறது ஒரு மண்குதிரை மாதிரி இருக்கு அப்படிங்கிற ஒரு ஆசிரியேஷன்ல போகுது. ஆனா ஒரு கட்டத்தில் நெருங்கி நெருங்கி போய் ராகுலவே வந்து அவங்க ஓரளவுக்கு பிரெயின் வாஷ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஆயிட்டாங்க. ராகுல் அதுக்கு ஓரளவுக்கு இறங்கி வந்திருக்கிறாரு, தாவேக்காவோட போலாங்கிற மாதிரி இருக்காங்க. இப்ப தாவேக்காவோட நிலைப்பாடு என்னன்னா, பாஜக ஒரு அழுத்தம் கொடுக்குது தவெகவுக்கு. நீங்க வந்து தவெகவுக்கு ஆரம்பத்துல இருந்து பக்கபலமா ஒரு பி டீமா, பாஜகவுடைய பி டீமா தவெக செயல்படுதுங்கிறது நம்ம சொல்லிட்டே இருக்கோம், இப்பயும் சொல்றோம். அப்ப பாஜக என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தனிச்சு நில்லுங்க, உங்களுக்கு நாங்க கொடுக்கப்பட்ட வேலையை தனிச்சு நின்று ஓட்டை பிரிக்கிறதா உங்களோட வேலை. சிறுபான்மை வாக்குகள், தலித்து வாக்குகள், கிறிஸ்தவர் வாக்குகள், அந்த மாதிரியான வாக்குகளை நீங்க பிரிக்கிறது தான் உங்கள் வேலை. நீங்க ஓட் ஸ்பாய்லர் தான், நீங்க மெயின் பிளேயர் கிடையாது, நீங்க சப்ஸ்டியூட் தான், நீங்க மெயின் பிளேயர் ஆகணும்னு நீங்க நினைச்சிடாதீங்க அப்படின்னு பாஜக ரொம்ப தீவிரம் பண்றாங்க. விஜய்க்கு என்ன பண்றாருன்னா, தன்னுடைய கூட்டம் இந்த மாசெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஒரு பிரைமரி ஃபோர்ஸ் போல, நம்ம வந்து மெயின் லீடர் போல, நான் தான் மெயின் ஹீரோல் போல அப்படின்னு ஒரு அவருக்கு ஒரு சின்ன ஒரு ஆசை வருது. அந்த ஆசையின் வெளிப்பாடா என்ன பண்றாருன்னா, எடப்பாடி பழனிசாமி கூட ஒரு டீலிங்கை போடுறாரு, கூட்டணி கிட்ட நீ பேசி போறாரு, ஆட்சி அதிகாரத்தை பங்குங்கிறாரு. அது பாஜகவுக்கு தெரிஞ்சு போய் என்ன பண்றாங்கன்னா, ரெண்டு கட்சியுமே நம்ம கட்சி தான், நீங்களும் தனியாக டீலிங்லாம் போடாதீங்கன்னு சொல்லி அதிமுகவை கூட்டு போய் அவங்க கன்ஃபார்ம் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் அதிமுகவில இருந்து போன ஒரு குரூப் இருக்காங்கல்ல, ஓபிஎஸ், டிடிவி, இவங்கள கூப்பிடுறாரு. இவங்களோட பேச்சுவார்த்தை நடக்குது. அதுல ஒருத்தர் செங்கோட்டையன் போயிட்டார். செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி எல்லாம் ஒரே அணியா தான் இருந்தாங்க. அப்ப செங்கோட்டையன் வந்து அங்க போறதுக்கு முன்னாடி டிடிவி ஓபிஎஸ் சொல்லிட்டு தான் போறாரு, நாங்க போறேன், நான் போன பிறகு கொஞ்ச நாள் வாங்கணும்னு. ஓபிஎஸ் தலைமையில் நடந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் கூட பெரும்பாலான டிவிக்கே தான் போகணுங்கிற முடிவு பண்ணிட்டாங்க. டிடிவி தினகரனும் அங்கே போறதுக்கு முடிவு பண்ணிட்டாரு. அங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஒரு சில நாட்கள்ல அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வருங்கிற நேரத்துல டிடிவியை தூக்குறாங்க. அங்கிருந்து டெல்லிக்கு வாங்க வர சொல்லி டிடிவிக்கு என்ன அழுத்தம் கொடுத்தாங்களா, ஆஃபர் கொடுத்தாங்களான்னு தெரியல.
அவரை வந்து உள்ளுக்குள்ள கொண்டு வராங்க. இப்போ அந்த இதுவும் அந்த கேட்டும் மூடிடுச்சு. பாஜக அதிமுக கூட கூட்டணிக்கான கதவு மூடிடுச்சு. TTV ஓபிஎஸ்க்கான கதவு மூடிடுச்சு. ஓபிஎஸ் மட்டும் பெண்டிங்ல இருக்காரு. TTV கணக்கு மூடிடுச்சு. காங்கிரஸ் இப்போ கனவு வந்து காங்கிரஸுக்கு கொஞ்சம் இறங்கி வந்திருக்காங்க. இப்போ வந்துடலாம். ஆனால் காங்கிரஸ்க்கு இறங்கி வந்தாலும் கூட TVK தரப்புல இருந்து ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க, நீ சேர்க்காதீங்க, காங்கிரஸ் TVK alliance உருவாகிறவே கூடாதுங்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கிறது வந்து திமுக இல்ல, பிஜேபி.
ஆனா வந்து பிஜேபி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒண்ணு தனிச்சு நில்லுங்க, அப்படி இல்லைன்னா திமுக கூட்டணியை சிதைச்சு காங்கிரஸ் வெளியிடுங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை சொன்னதா பாஜக வட்டாரங்கள்ல பேசப்படுது. நீங்க வேணா எப்படி சொல்றீங்களா சார்?
இல்ல, காங்கிரஸை வந்து நீங்க தனிச்சு விடுங்கன்னு தான் சொல்றாங்க. காங்கிரஸ் அங்க தனிச்சு விடுங்க, காங்கிரஸோடு இங்க கூட்டணி சேரக்கூடாதுன்றாங்க. இப்போ என்னன்னா விஜய்க்கான வாக்கு வங்கி ஒரு 10% 20% இருக்கு, காங்கிரஸுக்கான வாக்கு வங்கி சேர்றப்ப காங்கிரஸ் வந்து ஒரு ஒரு உயிர் பெற்றோம், காங்கிரஸ் வந்து திருப்பி ஒரு ரீசைக்கிளிங் ஆன மாதிரி ஆயிரும் அப்படிங்கிறாங்க. இப்போ அதை வந்து பண்ணக்கூடாதுங்கிறது தான் இப்போ லேட்டஸ்ட்டாக கொடுக்கப்பட்டிருந்தக்கூடிய ஆஃபர், விஜய் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மெசேஜ். ஆனால் விஜய் அதை வந்து இப்போ நேற்று செயற்குழு பொதுக்குழு இல்லை அவர் பேசுனதெல்லாம் பார்த்தா அவர் காங்கிரஸை தன் பக்கம் சேர்க்க மாட்டாருங்கிறத உறுதிப்படுத்துறாரு. நட்பு சக்தி வராட்டியும் நாங்கள் தூய சக்தியாக நம்ம தேர்தல் சந்திப்போம் அப்படிங்கிற முடிவு கொண்டாங்க. ஆனால் இப்போ என்ன ரிவர்ஸ் அடிச்சு போய் காங்கிரஸ் அதை விட மாட்டேங்கிறாங்க. ஒரு பெரிய ஆஃபராக இருக்குன்னு காங்கிரஸ் இன்னைக்கு வரைக்கும் உள்ள பேசிக்கிட்டு இருக்கிறதாக சொல்றாங்க.
இல்லப்பா, அதான் இப்ப பிரவீன் சக்கரவர்த்தி எந்த விஷயங்கள் பேசினாலும் செல்வ பெருந்தகை அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாரு. செல்வ பெருந்தகை திமுகவுடைய ஆளு, முதல்வருக்கு நெருக்கமானவர்னு காங்கிரஸ் வட்டாரங்களே பேசப்படுது. இப்ப நாம என்ன கேள்வி கேட்கிறோம் அப்படின்னா, பிரவீன் சக்கரவர்த்தி இம்பார்ட்டன்டான பர்சன் இல்லை அப்படின்னா, அவருடைய கருத்துக்கு ரீப்ளே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னா ஏன் ராகுலும் மௌனம் காக்குறாருங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ராகுல் மௌனம்லாம் காக்கல, ராகுலுடைய மனசாட்சியா தான் பிரவீன் சக்கரவர்த்தி பேசுறாரு.
அதுதான் கேட்கிறேன், அது திமுக ஏற்றுக்கொள்கிறதா? பிரவீன் சக்கரவர்த்தி பேசுறதை திமுக ஏற்றுக்கொள்கிறதா கேட்கிறேன் கேள்வி.
அதான் சொல்றேன், திமுக கூட்டணி அவ்வளவு ஈஸியாக இழக்க விரும்பலை. காங்கிரஸ் இருக்கிறது ஒரு மதசார்பற்ற அணிக்கான ஒரு அடையாளமா பார்க்குறாங்க ஆல் இந்தியா லெவல்ல. ஆல் இந்தியா லெவலில் காங்கிரஸின் தேவை திமுகவுக்கு தேவை, தமிழ்நாட்டில் திமுகவின் தேவை காங்கிரஸுக்கு வேண்டும். அப்படிங்கும் போது ஒரு அகில இந்திய அளவில் ஒரு செக்குலர் பாலிடிக்ஸ் பண்றதுக்கு காங்கிரஸ் கூட இருந்ததுன்னா அது ஒரு சிம்பிள். அது பெருசாக ஓட் பேங்க் இல்லாட்டியும் கூட அந்த அந்த அணிக்கான ஒரு அடையாளமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. அதை விட்டுற வேண்டாம்னு நினைக்கிறாங்க. அதுக்காக பொறுமை காத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு அளவுக்கு மேல பொறுமை பார்க்க மாட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல வேணாங்கிற முடிவை வந்துட்டாங்கன்னா, தொடர்ந்து விமர்சனங்கள் போய்கிட்டே இருந்துச்சுன்னா காங்கிரஸ் வேணாங்கிற முடிவை திமுக எடுக்கும். அதை ரீப்ளேஸ் பண்றதுக்கு தேமுதிகவோ டாக்டர் ராமதாஸ் மாதிரி ஆட்களையோ போதும்.
அது போதுமானதா இருக்குமா? ஏன்னா அதிமுக ஒரு பலம் வாய்ந்த கூட்டணியா அமைக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளும் எடுக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப காங்கிரஸை கைவிட்டால் திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுமாங்கிற ஒரு கேள்வி.
இல்ல, பாதிப்பு ஏற்படாது, பெருசா வராது. ஏன்னா காங்கிரஸ் அந்த முடிவை எடுத்துட்டு அவங்க என்ன நிலைப்பாட்டில் இருக்காங்கன்னு பார்க்கணும்ல.
இப்போ நீங்கள் அதை எடுத்துட்டு அன்னைக்கு ஒரு காலத்தில்
இல்ல சார், இப்போ காங்கிரஸ் இல்லை அப்படின்னா அந்த மதச்சார்பற்ற அடையாளம்ங்கிறது போயிடும். நீங்களே சொல்றீங்க மதச்சார்பன்றனால.
போயிரும் இல்லை, அது ஒரு அடையாளமாக இருக்கும், அவ்வளோதான்.
இல்லை, இப்போ அந்த அடையாளம் இல்லைனாலும் அந்த ஓட் பேங்க்குங்கிறது திமுகவுக்கு குறையும்ல. அப்போ தாவேக்காவோ இல்லை அதிமுக பாஜக கூட்டணியை தான் நான் இங்க ஜெயிக்கிற மாதிரி இருக்குமாங்க?
இல்லை இப்போ நீங்கள் ஒரு காலத்தில் அதிமுக திமுக ரெண்டு கட்சி இருதுருவ அரசியல் இருந்துச்சு தமிழ்நாட்டில்.
ம்.
ஒன்று எம்ஜிஆர் கலைஞர் இருப்பார், ஒன்று ஜெயலலிதா இருப்பாங்க.
ம்.
காங்கிரஸ் கட்சி ரெண்டு கட்சியிலையும் மாறி மாறி கூட்டணி வைப்பாங்க.
ம்.
அப்போ வந்து ஒரு வலுவான இருக்கும். இன்னைக்கு நீங்கள் ஒரு வேற ஒரு முயற்சி எடுக்கிறப்ப காங்கிரஸ் மேல் ஒரு ஒரு சின்ன ஒரு வருத்தம் தானே வரும்.
இல்லை, காங்கிரஸ்க்கு ஒண்ணுமே இல்லைன்னு திமுக மேடைகள்ல இப்ப சமீபத்துல ஜோதிமணியை ஒருத்தர் பேசினாரு, திமுக நிர்வாகி பேசுறாரு. அவர் வாயை அடக்க வேண்டும், நாவை அடக்க வேண்டும், ஜோதிமணி அறிக்கை கொடுக்குறாங்க. அப்படி இருக்கிறப்ப காங்கிரஸை திமுகல இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ இல்ல நிர்வாகிகளோ சுத்தமா மதிக்கல. அப்படி இருக்கிறப்ப காங்கிரஸ் இந்த முடிவு எடுக்க தானே செய்வாங்க.
இல்லை மதிக்கலைங்கன்னா இப்போ யாரு?
இப்போ விஜயின் பக்கம் காங்கிரஸ் சென்றாலும் திமுகவை ஒழிக்க வேண்டும்ங்கிற ஒரு எண்ணம் பாதிக்கப்பட்ட காங்கிரஸ் நிர்வாகிகளுக்கு இருக்கும்ல.
இல்லை, காங்கிரஸ்குள்ள ஒரு நிர்வாகி இல்லை, காங்கிரஸ்குள்ள பிஜேபி இருக்கிறாங்க, காங்கிரஸ்குள்ள அதிமுக இருக்காரு, காங்கிரஸ்குள்ள திமுக இருக்கிறாரு, காங்கிரஸ்குள்ள ஆர்எஸ்எஸ் இருக்கு, காங்கிரஸ்குள்ள எத்திஸ்ட் இருக்காங்க, காங்கிரஸ்குள்ள எல்லாமே இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
ஆனால் காங்கிரஸ்ல இருப்பாங்க எல்லா கொள்கை உள்ள ஆட்களும் காங்கிரஸ் கேட்டால் ஜனநாயக கட்சிம்பாங்க.
ம்.
இப்போ தொடர்ந்து பிரவீன் சக்கரவர்த்தி, திருச்சி வேலுசாமி போன்றவர்கள் தொடர்ந்து திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்றாங்க.
ம். ம்.
காங்கிரஸ் தரப்புல இருந்து ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா?
இல்ல.
பட் திமுக தரப்புல இருந்து நேற்று ஒரு அமைச்சர் ஒரு எம்எல்ஏ பேசிட்டாரு அப்படின்னு உடனே தயா தக்கான்னு குதிக்கிறீங்களே.
ம். ம்.
அப்போ இவ்வளோ நாள் நீங்கள் பேசுறதெல்லாம், இவ்வளோ நாளாக கண்ணியம் காத்து கூட்டணியினுடைய தர்மத்தை காத்து திமுக பேசாமல் இருக்கு.
ம். ம்.
ஒரே ஒரு எம்எல்ஏ வந்து ஒரு மேடையில் பேசிட்டாரு அப்படிங்கிறதுக்காக நாங்கள் பொறுத்துக்கிற மாட்டோம். அப்போ நீ இவ்வளோ துள்ளுறீங்களே, இவ்வளோ பேசுறீங்களா, அப்போ இது வரைக்கும் நீங்கள் பேசுறீங்களா? திமுகவை கடுமையாக கூட்டணிக்குள் இருந்துகிட்டே பிரவீன் சக்கரவர்த்தி பேசுறாரு, வேலுச்சாமி பேசுறாரு, கடுமையாக விமர்சனம் பண்றாங்க.
ம்.
அவங்க மீதெல்லாம் ஏன் நடவடிக்கை எடுக்கல?
ம்.
அப்போ தலைமை தெரிஞ்சு தானே பண்ணுது, தலைமையினுடைய ஆசீர்வாதத்தோட தான் பண்றீங்க.
ம்.
இப்போ தவெகவுக்கு போகணும் முடிவு பண்ணிட்டா போயிருங்க, அதாவது பிரச்சனை கிடையாது.
ம்.
ஆனால் உள்ளுக்குள்ள இருந்துக்கிட்டு குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய வேலை பண்றாங்க.
ம்.
ஒரு வேளை அப்படி அவங்க தவெக கூட போற மாதிரி இருந்ததுன்னா காங்கிரஸ் இரண்டாக பிரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு கண்டிப்பா.
ம். என்ன எப்படி எந்த அடிப்படையில் சொல்றீங்க?
ப. சிதம்பரத்தை பொறுத்த வரைக்கும் விஜயை நம்புவதற்கு தயாராக இல்லை, அந்த பக்கம் போறதுக்கு அவர் விருப்பம் இல்லை.
ம். ம்.
பல நிர்வாகிகள் அந்த பக்கம் போறதுக்கான வாய்ப்பு இல்லை, அவங்களும் வேணான்ற முடிவோட தான் இருக்கிறாங்க.
ம்.
அப்படிங்க போறப்ப ஏற்கனவே ஐக்கிய காங்கிரஸ் ஒன்று ஆரம்பிச்சு ரன் பண்ணிட்டு போனாங்க.
ம்.
அதே மாதிரியான ஒரு காங்கிரஸ் கட்சியை தொடங்கி முக்கியமான ஆதரவாளர்கள் அந்த பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம். இப்போ ஜோதிமணி சமீபத்தில் பாஜக இணைய போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. இப்போ நீங்க சொல்ற நிலைப்பாடை பார்த்தா ஜோதிமணி தாவேக்கால இணைஞ்சிருவாங்க போலயே.
தாவேக்கால என்ன பண்ணுறாங்க?
ம்.
ஜோதிமணியை பொறுத்த வரைக்கும் இப்போ அந்த அங்கே லோக்கல் பாலிடிக்ஸில் அவங்களுக்கு வந்து ஒரு செந்தில் பாலாஜிக்கு அவருக்குமான பிரச்சனைங்கும் போது திமுகவோடு இணைந்து பயணம் பண்ணுவதற்கு அவங்க வந்து சரியாக இல்லை.
ம். ம். ம்.
அப்போ இன்னொரு ஆப்ஷனாக பார்க்குறாங்க.
ம்.
நேரடியாக இப்போ ஒரு கட்சியில் எம்பியாக இருக்கிறவங்க இன்னொரு கட்சிக்கெல்லாம் போக மாட்டாங்க, அது ரிசைன் பண்ணிட்டுலாம் போக மாட்டாங்க.
ம். ம்.
எம்பி ஆகிட்டு ஒரு 4 வருஷம் பதவி இருக்குது, 4 வருஷம் பதவி ரிசைன் பண்ணிட்டு வந்து பாஜக போய் சேருவாங்களா?
ம். ம்.
விஜய் தரணிக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்தாங்களா இல்லையா?
ம்.
அதனால் வந்து அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. நிலைப்பாட்டை வேணால் மாற்றுவாங்க.
ம்.
தவெக நிலைப்பாடு, பாஜக மறைமுக நிலைப்பாட்டை வேணால் மாற்றி ஒரு அரசியல் செய்யலாம்.
ம். ம்.
அவங்க நேரடியாக பண்ணாலும் சரி, பல பேர் அந்த அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
திமுக கூட்டணியில் 10 பேர் ஜெயிச்சா கூட வேற ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ இந்த நிலைமையை பொறுத்த வரைக்கும் தவெகவுக்கு தர்ம சங்கடமான ஒரு நெருக்கடியில் இருக்கிறாங்க.
ம்.
காங்கிரஸ் வர்றங்குது, பாஜக சேரக்கூடாதுங்குது. இப்போ என்ன முடிவு எடுக்க போகிறது தவெக அப்படிங்கிறது பெரிய கொஸ்டின்.
இப்போ அதே போல அவர் எல்லா அழுத்தத்தையும் சேர்த்து தான் விஜய் வந்து மேடையில் வந்து அவருடைய பேச்சு இருந்துச்சு. அழுத்தம் இருக்கு, ஆனா இல்லை. ஆனா அது அது அவரால் முழுமையாக சொல்ல முடியவில்லை. ஆனா புதுமையான ஒரு அரசியல் தலைவராக வந்திருக்காரு, புதுசு. ஆனா சில விஷயங்களை தவிர்த்து தான் ஆகணும். அப்படி இருக்கிறப்போ ஒரு மெச்சூர்டாக சில விஷயங்களை வந்து ஹிண்ட் மாதிரி அவர் கொடுக்குறாரு மேடைகளில். அப்படி இருக்கப்போ இந்த அழுத்தம், அதே போல் இந்த கூட்டணி சம்பந்தமான விஷயங்கள்லாம் பேசுகிறப்போ ஒரு ஹிண்ட்டு, ஒரு மெசேஜை வந்து கன்வே பண்றாரு. அதாவது உங்களை போன்ற ஊடகவியலாளருக்கு திமுக, அதிமுக, பிஜேபி எல்லாத்துக்கும் ஒரு தகவலை மெசேஜை சொல்றாரு. அது எதை தெளிவா சொல்றாரு சார் அவரு?
எங்கள்கிட்ட சொல்லி என்ன செய்ய, அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள்ட்ட சொல்லணுமா இல்லையா? அவங்கள்ட்ட நேர சொன்னாலே அவங்களுக்கு புரியாது. டேய் என்னை பாஜக நெருக்குதுடா, படம் ரிலீஸ் ஆகுது அதான்டா காரணம்னு நேரடியாக சொன்னாலே தளபதி வாழ்க விசில் சின்னோண்டு போயிடுவான் அவன். அவன்கிட்ட நேர சொன்னாலே முடியாத இன்ட்டு எங்க கொடுக்குறாரு. நேரடியாக பளிச்சுன்னு பேசுங்க. உனக்கு என்ன பையன், நீ அந்த தைரியமான ஆளாச்சு, படத்தை எத்தனை பேர் அடிச்சிருக்கிற, எல்லாரும் தூக்கி போட்டு பந்தாடுறீங்க, தைரியமான ஆளாச்சு பேசுப்பா, உனக்கு என்ன பயம், பாஜக பார்த்தியா பயப்படுற, தைரியமான ஆளாச்சே கோவிந்தா சொல்லு கோவிந்தா அப்படின்னு பேசணுமா இல்லையா? ஏன் பேசல? இப்போ விஜய் வந்து அரசியலில் ஒரு அன்பிட் ஆகிக்கிட்டே வர்றாரு. ஒவ்வொரு காலகட்டத்திலும் தனக்கான ஒரு தனித்தன்மையை இழந்துகிட்டே வர்றாரு. இதுதான் அரசியல் பண்ற நேரம். கரூர்ல ஒரு அரசியல் பண்ணியிருக்கணும் நீங்க, அந்த அரசியலை மிஸ் பண்ணீங்க. அதுக்கப்புறம் ஜனநாயகம்ல ஒரு அரசியல் பண்ணியிருக்கணும், அந்த அரசியலை மிஸ் பண்றீங்க. இப்பயும் அழுத்தம் கொடுக்குறாங்க, மிஸ் பண்றீங்க. நேற்று செங்கோட்டையன் இன்னைக்கு பேசுறாரு.
ஏன் சார் இப்போ அதெல்லாம் நீங்க சொல்றீங்க? திமுகவுக்கு எதிராக ஆசிரியர்கள் போராட்டம் பண்றாங்க, செவிலியர்கள் போராட்டம், அந்த அரசியலை மிஸ் பண்ணாருன்னு விஜய் ஏன் சுபேர் சொல்ல மாட்டாரு?
பேசுங்க, யாரு வேணாம்னா பாஜக அரசியல் பேசுங்க, திமுக அரசியல் பேசுங்க, எதையுமே பேசுறது இல்லைங்க தானே குற்றச்சாட்டு. நானா விஜய் வந்து நம்ம சொன்னா விஜய் கேட்டுருவாரா, நீங்க திமுகவுக்கு எதிராக அரசியல் பண்ணாதீங்க, பாஜக எதிராக அரசியல் பண்ணாதீங்கன்னு சொன்னா கேட்டுருவாரா? அவர் பேச்சு அவரே கேட்க மாட்டாரு. அவர் பேச்ச அவரே கேட்காம தான் இருக்காரு 30 நாள் வீட்டுக்குள்ள. அப்ப எந்த அரசியலை பண்ணணுங்கிறது அவர் தான் முடிவு பண்ணணும். ஆனா அவர் எந்த அரசியலையுமே பண்ணலைங்கிறதான குற்றச்சாட்டு.
சமீபத்துல, சமீபம்னு இல்லை, தாவேக்கால எப்போ மேடைகள்ல ஆதவ் அர்ஜுனன் பேசினாலும் ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணிட்டு போறாரு. இப்போ சமீபத்தில் பேசக்கூடிய நேரத்தில் திருமாவளவனை தேவையில்லாமல் சீண்டியிருக்காரு. திருமாவளவனுடைய கட்சியை சேர்ந்த விசிகவினர்கள்லாம் பல இடங்கள்ல போராட்டம் பண்றாங்க. திருத்தணியில் ஆதவுடைய உருவ பொம்மையெல்லாம் எரிச்சாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. விசிகாவை டார்கெட் செய்த ஆதவ வைத்து தவெக?
தவெக டார்கெட் செய்யல, அது அந்த அரசியல் யாரும் பண்ணவும் மாட்டாங்க. இப்போ விசிகாவில் ஒரு குடும்பத்தில் விசிகா நிர்வாகிகள் இருக்கிறாங்கன்னா
சார், சமீபத்தில் திருமாவளவனுக்கும் வந்து நம்ம எத்தனை நாள் தான் இத்தனை சீட்டு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணுங்கிற அந்த எண்ணம் வந்துருச்சுங்கிறத விசிகா வட்டாரத்தில் இருக்கக்கூடியவங்க பேசுறாங்க. அப்படி இருக்கிறப்ப ஏன் விசிகாவுக்கு அந்த ஆசை வரக்கூடாது? ஏன் இதன் மூலியமா ஒரு தகவலை சொல்லியிருக்க?
நல்ல கேள்விதான். என்னைக்காவது நான் வந்து தாவேக்காக்கு போயிடுவேன், தவெக கூட பேசிட்டு இருக்கோம், பாஜக கூட பேசிட்டு இருக்கிறோம், அதிமுக கூட்டணியில் பேசிட்டு இருக்கிறோம், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்குறாங்க, எங்களுக்கு இவ்வளோ சீட் வேணும் அப்படிங்கிற செய்தி எங்கேயாவது வந்திருக்கா? விசிகாவோட விசிகா ரொம்ப தெளிவான ஒரு முடிவு, அரசியல் ரீதியான கொள்கையில் ரொம்ப தெளிவான முடிவு எடுத்திருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே ஒரு மிகச்சிறந்த ஒரு ஒரு கொள்கை பிடிப்புள்ள ஒரு தலைவர்னா அண்ணன் திருமாவளவன் மட்டும்தான் இந்திய அகில இந்திய அளவில். ரொம்ப தெளிவாக தனக்கான கொள்கையை ஸ்ட்ராங்காக வச்சிருக்காரு. பாஜக பாமகவோடு நாங்கள் கூட்டணிக்கு போக மாட்டோம். அந்த கட்சி கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிக்கும் போக மாட்டோம். பாமக பாஜகல இருந்து யாராவது வந்தா கூட கட்சியில் சேர்க்க மாட்டோம். அதே நேரங்களில் நாம் தமிழரையும் டிவிகேயும் அவர் என்ன சொல்றாருன்னா, இது பாஜகவினுடைய கள்ளப்பிள்ளை, பாஜகவால் உருவாக்கி இருக்கக்கூடிய ஓட்ஸ் ஃபைல்ஸ் ரெண்டு பேரும் அப்படின்னு அவர்களையும் முத்திரை பண்றாங்க. அப்ப இத்தனை கூட்டணிகளையும் அடைச்சிட்டார். காங்கிரஸ் கட்சி மாதிரி நாங்கள் தாவேகாக்கு போயிடுவோம், நாங்கள் அந்த கட்சிக்கு போயிடுவோம்னு ஒரு கட்சியை காமிச்சு பேரம் பேசி சீட்டு வாங்கக்கூடிய அந்த அரசியலே அவர் பண்ணல. முதல்ல புரிஞ்சுங்க, அது அவர் நினைச்சா அந்த அரசியலை பண்ணலாம். பாஜக கூட போயிடுவேன், எனக்கு மத்திய அமைச்சர் கொடுப்பாங்க, கேட்குற சீ போர்ட்ஃபோலியோ கொடுப்பாங்க, அங்கே போயிடுவேன், தவெக கூட போயிடுவேன், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்பாங்க அப்படின்லாம் அவர் வந்து இதை காமிச்சு மிரட்டி பேரம் பேசி சீட் வாங்கக்கூடிய அந்த கேவலமான அரசியலே அவர் பண்ணல. நம்ம தெளிவாக புரிஞ்சுங்க. கூட்டணி கதவுகளுக்கான கொள்கை ரீதியான கூட்டணி கதவுக்கான கதவுகளை அடைச்சிட்டு கூட்டணி பேசிட்டு இருக்காரு. அப்ப இவரை வந்து நீங்க டச் பண்ணலாமா? இப்போ ஒரு வேளை ஒரு குடும்பத்தை விசிகா குடும்பத்துல எவனோ ஒரு விஜய் ரசிகர் இருக்கான், அந்த ஓட்டு உங்களுக்கு வருமா இனிமேல்? அப்ப இந்த இவரை டச் பண்றதுனால நீங்க பலகீனமா தான் ஆகுங்க.
இல்ல, இப்ப இந்த சமயத்துல ஆதவ் ஏன் அதை பேசணும்?
அதான்
ஆதவுடைய விசிகாவுடைய நிர்வாகிகள் எல்லாம் தவெகவின் பக்கம் இருக்காங்கன்னு சொல்லி ஏன் இப்படி பேசணும்னு நான்
இல்ல, அதான் சொல்றேனே, இந்த விஜயே இந்த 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 பேச்சை ரசிக்க மாட்டார். விஜயே என்ன நினைப்பாருன்னா, வர்ற ஓட்டை நீ காலி பண்ணி விட்டுருப்ப, உனக்கு மூணு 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 நேரம் முக்கு புட்டா சோத்தை போட்டு கூட்டு வந்ததுக்கு நல்லா பண்ற அப்படின்னு தான் விஜய் மைண்ட் வாய்ஸா இருந்திருக்கும். தேவையில்லாம கொண்டு வந்து நம்மளை வந்து முடிச்சது நிப்பாட்டுறிய, அந்த ஓட்டு வர ஓட்டும் போயிருமே நமக்கு அப்படிங்கிறது. இது வந்து பேச வேண்டிய அவசியம், செயற்குழுவில் இது பேச வேண்டிய அவசியமே இல்லை. செயற்குழு எதுக்கு கூட்டியிருக்காங்கன்னே முதல்ல அவங்களுக்கு தெரியல. செயற்குழு என்ன கூட்டியிருக்கணும், என்ன நீங்க பேசியிருக்கணும். 31ஆம் தேதியோட வந்து இது முடியுது, எஸ்ஐஆர் முடியுது. நீங்க யாராருக்கும் ஓட்டு உரிமை இல்லாதவங்களாம் சீக்கிரம் போய் ஃபுல் பண்ணி வாங்கிருங்க. நமக்கு வீட்டில் 18 வயசு முடிஞ்சவங்களுக்கு உடனே வாக்காளர் ஆக்கிருங்க. இந்த வேலையெல்லாம் செய்யுங்க, பூத் லெவலில் ஸ்ட்ராங் பண்ணுங்க, அடுத்து தேர்தலுக்கு தயாராகுங்க, தேர்தல் நேரங்களில் எப்படி வேலை செய்யணும், இதெல்லாம் பேசுறதை விட்டுட்டு நீங்க ஏன் சம்மந்தம்லாம் விசிகே வச்சுட்டு இருக்கீங்க? விசிகே சீன் வந்து நேற்று நைட் இருந்து 2 நாளாக சோசியல் மீடியா முழுவதும் ஆதவ வச்சு செய்கிறானுங்க. ஆதவ என்ன பண்றாப்புல, அவன் வந்து அப்படி தப்பா புரிஞ்சுக்கப்பட்டதுன்னு மன்னிப்பு வீடியோ கழுத்து போடுறாரு.
போட்டாரு.
அப்ப இதெல்லாம் தேவையில்லாத விஷயம் தானே. அப்ப அரசியலில் ஒன்றும் நீங்க ஒரு தெளிவில்லாத நிலையில தான் இருக்கீங்க. ஒரு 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 நீங்க தமிழ்நாட்டில் நீங்க மூணாவது ஒரு பெரிய கட்சியாக
இல்ல, இப்ப நான் என்ன கேட்கறேன்னா, தொடர்ந்து வந்து திருமாவளவன் வந்து அரசியல் ரீதியா விஜய் எதிர்த்தாலும் ஒரு ஒரு நட்பு முறையில வந்து விஜய் ஆதரிக்காம இருக்க மாட்டார் எந்த ஏதாவது ஒரு இடத்துலயாவது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு விசிகா ஒரு நல்ல திருமாவளவன் ஒரு தலைவரை தொடர்ந்து ஆதவுடைய பேச்சுக்கள் வந்து எல்லா மேடையிலும் கான்ட்ரவர்சி ஆகுது. ஏன் அதை தவிர்த்துக்க கூடாது, ஒரு உத்தரவு போட மாட்டார் விஜய்ங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல?
இல்ல, நல்ல கேள்விதான். விஜய் கேட்கணுமே.
விஜய் தன்னுடைய கட்சியுடைய நிர்வாகிகளை தன் கட்டுப்பாட்டுக்குள் வச்சிருக்கிறாராங்கிறே தெரியலையே, என்ன பேசுறாங்கன்னே தெரியலையே. எந்த அரசியல்வாதியாவது நீ போன மாசம் வரைக்கும் கூட்டணி பேசி பார்த்து நடக்கிறோம்னு சொல்லிவிட்டு அந்த கட்சியை விமர்சனம் பண்ணுவீங்களா? அதிமுக விமர்சனம் பண்றீங்க. அதிமுகவை போன மாசம் வரைக்கும் நீங்க எதுவும் பேசுறது இல்லை. கட்சி ஆரம்பிச்சு 1.5 வருஷம் அதிமுக பேசுறது. பட் ஆனால் அதிமுக கூட்டணிக்கு வரணும்னு பேசுறப்ப உங்களுடைய நிலைப்பாடு மாறும் இல்லையா? கொள்கை நிலைப்பாடு
அதுதான் சரியா. அதாவது மாற்றத்திற்காக ஒரு கட்சி வரங்கிறப்ப தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. திமுக அதிமுக இல்ல ஒருத்தர் புதுசா வரட்டும் வரட்டும்னு இருந்தாங்க. இப்ப இன்னைக்கு ttv Dinakaran வந்து ஒரு விஷயத்த பதிவு செய்யறாரு. அதிமுக ஊழல் கட்சினா அதிமுகல இருந்து வந்த செங்கோட்டையனை ஏன் சேர்த்தீங்கிற ஒரு நல்ல கேள்வியை கேட்கிறாரு. அதுக்கு தாவே கேட்ட பதில் இருக்கா?
நல்ல கேள்விதான். நிறைய பேர் சேர்த்துருக்கீங்க, என்ன பண்ணுவீங்க? விஜய்க்கு மேலேயே வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு, டாக்ஸ் கட்டாத வழக்கு, கார் இம்போர்ட் பண்ணதில் மறைச்சு வாங்கின வழக்கு, இந்த அதெல்லாம் ஊழல் வராதா? இவருடைய படத்தை 2000 ரூபாய்க்கு டிக்கெட் விற்க அது ஊழல் வராதா? செங்கோட்டையன் வந்து ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டு மேன்முறையீடு பண்ணி வெளியே வந்திருக்காரு. இப்போ அவர் வந்து புனிதமானவரா? எத்தனையோ முன்னாள் நிர்வாகிகளை சேர்த்திருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வழக்கு இல்லை, யாருமே வழக்கு இல்லாமல் புனிதராக வந்தவங்களா? அப்ப இந்த ஊழல்ங்கிறதே எனக்கு தெரிஞ்சு இது ஒரு ஓல்டு டெம்ப்ளெட். இது வந்து புளுத்து போன டெம்ப்ளெட்டு. இன்னைக்கு அதை தாண்டி இன்னைக்கு பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. நீங்க அதை தாண்டி ஒழிக்கப்பட வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. சாதி ரீதியான மத ரீதியான பிரச்சனையை ஒழிக்கணும், நாட்டினுடைய வளர்ச்சியில கொண்டு போகணும், கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, மொழி, மாநில உரிமை எல்லாத்துக்கும் இன்னைக்கு ஆபத்து. நீட் தேர்வு இன்னைக்கு வந்து எல்லா மருத்துவ படிப்புகளும் கொண்டு வந்துட்டாங்க. பாராமெடிக்கல் கோர்சஸ்க்கு நீட் வேணுன்றாங்க. ஒரு நர்ஸா படிக்கிறதுக்கு நீட் எழுதுன்றான், ஒரு லேப் டெக்னீஷியனா போறதுக்கு நீட் வேணுன்றான், ஒரு பிசியோதெரபிஸ்ட் நீட் வேணுன்றான். இன்னைக்கு பேச வேண்டிய விஷயங்கள் அதற்கு ஊழல்ங்கிறதெல்லாம் பழைய டெம்ப்ளேட். ஊழல் ஒழிக்கலாம், அதை தாண்டி இன்னைக்கு உரிமைகள் நிறைய போயிட்டு இருக்கு. ஊழல் அப்புறம் ஒழிப்போம், உரிமைகளை இப்ப மீட்டெடுப்போம். உரிமைகளை மீட்டெடுக்கிறதா பேசிருக்கீங்களா? மாநில உரிமைகள் ஒண்ணுன்னா போயிட்டு இருக்கு. எதை பத்தியுமே பேசாம ஊழல் ஒழிக்க போறேன், சினிமாவில இருந்து வர்றாங்க பூரா ஊழல் ஒழிக்க போறேன் வர்றாங்க. அவங்களுக்கு வேற எதுவும் தெரியுமா தெரியாதான்னு தெரியல. வர்றவங்க பூரா ஊழல் ஒழிக்க போறேன். ஊழல் எப்படி ஒழிப்ப? அதுல இந்தியா முழுவதும் கிடத்த 50 வருஷமா புறையோடி போய் கிடக்கு. அதுக்கு இவரே பதில் சொல்லிக்கிறாரு, இல்ல இல்ல அது ஒரே நாளில் ஒழிக்க முடியாது, முதல்வன் படம் மாதிரி நான் வந்து அதை வந்து ஒரு ப்ராசஸ் எடுத்துட்டு போறேன், ரைட்டு, அதை விட்டுருவோம். நீங்க வந்து என்ன செய்ய போற? மாநில உரிமைகள் போகுது, கல்வி பறி போகுது, எதிர்கால மாணவர்களுடைய வாழ்க்கை நீங்க கேள்விக்குறியா இருக்கு. யூசிசியை கலைச்சிட்டாங்க, எல்லாத்துக்கும் நீட்டு கொண்டு வந்துட்டாங்க, எல்லாத்துக்கும் என்ட்ரன்ஸ் வந்துருச்சு. இப்போ அடுத்த மாதம் வந்து ஒரு பில் தாக்கல் பண்ண போறாங்க இந்த வரக்கூடிய பாராளுமன்ற செஷன்ல. வருஷத்துக்கு ஒருக்கா இபிஏ வந்து கட்டணத்தை நிர்ணயிச்சுக்கலாங்கிற ஒரு இது கொண்டு வர போறாங்க. இப்படி எத்தனையோ விஷயங்கள் இருக்கு, எதையுமே பேச மாட்டேன். சிம்பிளா ஊழல்ங்கிற ஒரு 3 வார்த்தையை மட்டும் கொண்டு வந்து வச்சுட்டு அது ஒரு அரசியல் பண்றது. இது ஓல்டு டெம்ப்ளேட் அரசியல், ஒன்றும் அப்டேட்டே ஆகாம இருக்கிற அரசியல் அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டியது இருக்கு. இது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு விஜய் ஒரு மாற்று சக்தி, விஜய் ஒரு ஆல்டர்னேட்டிவ் நினைச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு தொய்வையும் ஒரு ஏமாற்றத்தையும் கொடுத்துருக்குது.
அது விஜய் வந்து தேர்தல் முடிவுக்கு பிறகு வெட்ட வெளிச்சமா அவருக்கு தெரியும்.
சரி, அதே போல கூட்டணிகளை வந்து எப்படி முடிவு செய்வாங்க தாவேக்காங்கிற ஒரு பெரிய பெரிய எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில இருக்கு, மற்ற கட்சிகள் மேலேயும் இருக்கு. இப்போ ஆப்ஷனா இருக்கக்கூடிய இரண்டு கட்சிகள் தான் இருக்கு. ஒன்று தேமுதிக, இன்னொன்று ஓபிஎஸ் உடைய அந்த ஆதரவு டீம், இதுதான் இருக்கு. இப்போ ஒரு பக்கம் காங்கிரஸை பத்தி நம்ம பேசிட்டோம். இவங்க ரெண்டு பேர் எங்க போவாங்க? திமுகல இணைய போறாரு ஓபிஎஸ்னு செய்திகள்லாம் வருது, அதுவும் மறுக்கப்படுது. இப்போ தாவேக்கால இணைவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இல்ல இபிஎஸ் ஏற்றுக்கொண்டு ஓபிஎஸ் இணைச்சு கொள்வாங்களா என்டிஏ கூட்டணிங்கள ஒரு கேள்வி இருக்கு. இப்போ ஓபிஎஸ் தேமுதிகவுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தேமுதிக வந்து டிவிகே கூட போறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. என்னன்னா ரெண்டு காரணம். ஒன்று வந்து அவங்க கேட்குற டிமாண்டை விஜயால் கொடுக்க முடியாது. ராஜ்யசபா சீட் கொடுக்க முடியாது. சீட் அதிகமாக சீட் கூட கொடுப்பாரு, ராஜ்யசபா சீட்லாம் கொடுக்க முடியாது. அதனால வந்து தேமுதிக டிவிகே கூட போறதுக்கான வாய்ப்புகள் ஏறக்குறைய 100% குறைவு. ஓகே, அதை விட்டுருங்க. ஓபிஎஸ்ஸினுடைய நிலைப்பாடை பொறுத்த வரைக்கும் அவருக்கு 2 பசங்க, ஒரு பொண்ணு. பொண்ணு வந்து அரசியலில் கிடையாது, பசங்க 2 பேர், ஒருத்தர் அரசியல் இருக்கார், ஒருத்தர் மறைமுக அரசியல் இருக்கிறாரு. அது ஒருத்தருடைய நிலைப்பாடு வந்து திமுக, ஒருத்தருடைய நிலைப்பாடு வந்து பாஜக, இவருடைய நிலைப்பாடு வந்து டிவிகே. இது அவருக்குள்ளேயே ஒரு குழப்பமா இருக்கு. ஆனால் இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன சொல்றாங்கன்னா, என்டிஏக்குள்ள கொண்டு வந்துடணும் ஓபிஎஸ். ஏன்னா ஒருவேளை வந்து அவர் தனியாக நின்று ஒரு 10 தொகுதிகளில் வேட்பாளர் போட்டார்னா அது ஒரு சின்ன பாதிப்பு ஏற்படும்.
இல்ல, அதுதான் ttv ஒத்துக்கிட்டாரு. செங்கோட்டையன் இணைஞ்சதுக்கு அப்புறமும் கூட போய் கூப்பிட்டு வாங்க, நம்ம பேசலாம்னு சொன்னாங்க டெல்லி அப்படின்னு சொல்லி.
ஆமா ஆமா, இப்போ அதுக்காக அவரை என்டிஏக்குள்ள கொண்டு வர்றதுக்கு உண்டான ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. அது மேக்சிமம் கொண்டு வந்துருவாங்க. ஏன்னா அவர் முரண்டு பிடிக்கிற ஆள்லாம் கிடையாது, ஆல்ரெடி என்டிஏல இருந்தவர் தான். அவரை சேர்க்காம வச்சிருந்தாங்க. ஆனா அவர் எங்க அகாமடேட் பண்ண போறாங்க இவரை? ஐடிஎம்கேலையா, அமமுகவிலையா, இல்ல பாஜகவிலையாங்கிறதான் சிக்கல். அவருக்கு உள்ள வர்றதுல பிரச்சனை இல்லை, அவர் எங்க வந்து உட்கார வைக்க அகாமடேட் பண்ண போறாங்கிறது தான் சிக்கல். ஆக மொத்தம் எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து என்டிஏக்குள்ள வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு ஓபிஎஸ். தேமுதிக வந்து யார் ஆஃபர் அதிகமாக கொடுக்குறாங்களோ, அவங்க கேட்குற அந்த சீட்ஸு, ராஜ்யசபா, இதெல்லாம் வந்து ஒன்று திமுகவா அதிமுக பாஜகவாங்கிறத முடிவு பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு திமுகவுலையும் சில விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. அவங்க தான் இறுதி முடிவு எடுக்கணும். அதுக்காக தான் பிப்ரவரி வரைக்கும் அவங்க தள்ளி போட்டுருக்காங்க. இதுதான் தேமுதிக நிலைப்பாடு. ஓபிஎஸ் நிலைப்பாடு மேக்சிமம் இந்தியாவுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு.
சார், இப்போ அதே போல சமீபத்தில் வந்து விஜய் தேர்தலிலே போட்டியிட மாட்டார் 2026 அப்படிங்கிற ஒரு செய்திகள்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. பெரும்பாலும் சில ஊடகங்களில் கூட அதை செய்தி ஆக்கப்பட்டுச்சு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ இவங்க தனித்துங்கிற இப்போ எந்த கட்சி இந்த ஆஃபர் கொடுத்தும் எந்த கட்சியும் இது வரைக்கும் வரலை. அப்படி இருக்கிறப்ப தனிச்சு நின்னா 234 தொகுதிகளையும் தவெக போட்டிடுமாங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இது எப்படி சார் சாத்தியமா? என்ன பண்ண போறாங்க?
இல்லை, அந்த மாதிரி வேட்பாளர்லாம் போடலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மாவட்ட செயலர் இருக்காங்க, பகுதி செயலர் இருக்காங்க.
இல்ல, அதை 234 நிக்கலாங்கிற ஒரு முடிவு எடுப்பாங்களா? இல்ல குறைவான தொகுதிகளை வெல்லும் தொகுதிகளை தேர்ந்தெடுத்து நிப்பாங்களா?
இல்லை, அப்படி நிற்க மாட்டாங்க. 234 தொகுதி நிற்பாங்க, வேட்பாளரை போடுவாங்க, 230 தொகுதியில் நிற்பாங்க.
ம். ம்.
பட் பெருசாக வந்து வெற்றி பெற முடியாது.
ம்.
பல இடங்கள் டெபாசிட் போயிடும், மூணாவது இடம் நாலாவது இடத்துக்கு போயிடுவாங்க.
ம்.
தேர்தல் நேரங்களில் ரெண்டு கட்சியில் இன்னும் தீவிரமாக இறங்கி வேலை செய்யாதப்ப அந்த அந்த ஃபோர்ஸில் அவங்க காணாமல் போயிடுவாங்க.
ம். ம்.
அப்போ ஒருவேளை 3ஆம் இடம் 4ஆம் இடத்துக்கு போய் தேர்தலில் முதல் தேர்தலையே நம்ம தோல்வி சந்திக்கலாமா, இல்லை தேர்தலை புறக்கணிக்கலாமாங்கிற முடிவை கூட விஜய் எடுக்கலாம்.
ம்.
சரியான கூட்டணி அமையலைன்னா அந்த முடிவை கூட விஜய் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம். ஏன்னா இப்போ ஜனநாயகன் வேற அந்த பிரச்சனை, சிபிஐ வழக்கு பிரச்சனை, ஒரு பெரிய அழுத்தம் இருக்குங்கிறது வெளியே தெரியுது.
அழுத்தம் இருக்குது. நீங்கள் 234 தொகுதிக்கும் ட்ராவல் பண்ணணும், செலவு பண்ணணும், வேட்பாளர் போடணும், பூத் லெவலில் கமிட்டியில் ஆள் போடணும்,
ம். அவர் போறதுக்கு முன்னாடியே பிரச்சார குழு தான் முதல்ல போறாங்கன்னு நினைக்கிறேன்.
போகிறாங்க. அதுவே கேன்சல் பண்ணிட்டாங்க. அது கேன்சல் பண்ணிட்டாங்க.
அதுவும் கேன்சல் பண்ணிட்டாங்க.
நேற்று வந்து பிரச்சார குழு ஒன்று போட்டிருந்தாங்க, அதை எதுக்காக கேன்சல் பண்ணாங்கன்னு தெரியல.
ம். ம்.
இப்போ அவருமே ஒரு குழப்பமான மனநிலை தான் விஜய் இருக்கிறார்.
ம்.
சரியான கூட்டணி அமையாத பட்சத்தில் விஜய் வந்து தேர்தலை புறக்கணிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது.
ம். ம். சார், அதே போல் இப்போ நாம் தமிழர் கட்சியோட சீமான் வந்து சமீபத்தில் சொல்கிறப்ப வந்து என் தம்பி விஜய் இனிமேல் யாரும் விமர்சிக்காதீங்க, நம்ம விமர்சனம் செய்கிற அளவுக்கு கூட அங்கே பதில் வர மாட்டேங்குது, தேவையில்லாமல் விமர்சனம் செய்யாதீங்க அப்படின்னு. அவர் வந்து இலக்காரமாக அதை சொல்கிறாரா இல்லை அரவணைப்போடு அதை சொல்கிறாரா?
இல்லை, அரவணைப்பும் கிடையாது, இலக்காரமும் கிடையாது, யதார்த்தத்தை சொல்றாரு.
ம்.
விஜயினுடைய நிலைப்பாடு இன்னைக்கு தனித்து விடப்பட்டது, அரசியலில் தனித்து விடப்பட்ட ஒரு நபராக இருக்கிறார்.
ம். ம்.
ஒரு தேர்தலை கூட சந்திக்கல, வலுவான கூட்டணி அமையலை.
ம்.
இதோட தேர்தலை சந்திச்சார்னா என்ன நிலைமை வருங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அப்போ ஒரு பலகீனமான ஒரு எதிராளி ஆயிட்டார் இவர்.
ம்.
பலகீனமான எதிராளி கூட நம்ம சண்டை போட வேணாம், அப்போ நீங்கள் விட்டுருங்க அவரை, நம்ம வேலையை பார்ப்போம்.
ம். ம். இப்போ சீமானே பலவீனம்னு சொல்கிறப்ப திமுக அதிமுக அதை விட கம்மியால எடை போடுவாங்க விஜயை.
அப்படித்தான் பார்க்குறாங்க. திமுக இது வரைக்கும் விமர்சனம் ஆரம்பத்திலிருந்து திமுக விஜய் விமர்சனம் பண்ணல.
ஆ.
திமுக வந்து டிவிகேவையும் விஜயையும் ஒரு பொருட்டாகவே மதிக்கல, விமர்சனம் பண்ணல.
ம். ம்.
அவங்களுக்கு தெரியும் கடைசியில் இதுதான் வந்து முடியும் அப்படின்னு.
ம். ம்.
அதே மாதிரி தான் நடந்திருக்கு. எந்த கட்சியும் கூட்டு
ஆனால் விஜய் தான் அதை தப்பான முடிவை எடுத்துட்டாரு. திமுகவை மட்டும் எதிர்ப்பது அரசியல் நினைச்சிட்டார்.
ஆரம்பத்திலேருந்து நீங்கள் வந்து ஒரு மாற்று சக்தி, மாற்று அரசியலாக வர்றப்ப எல்லாரும் விமர்சனம் பண்ணியிருக்கணும்.
ம்.
அதிமுக கூட ஒரு டீலிங் பண்ணுறது, பாஜக விமர்சனம் பண்ணுறது இல்லை அப்படிங்கிற விஷயம் வந்து அவர் மீது உள்ள ஒரு காமனான ஒரு ஃபேஸ் இருக்கு, அது வந்து போயிடுது.
ம். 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 இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.